இன்றைய பதிவில் பாருங்க, INDIAN HISTORY, இந்திய வரலாறுன்றதுல இந்த இந்திய வரலாறுன்னு படித்தோம்னா இந்த 3 பேர் தெரிஞ்சிருக்குங்க. இந்த 3 விஷயமும் மிக மிக முக்கியமானது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி பொருத்துகளை கேட்பாங்க, பொருந்தா சொல்ல கேட்பாங்க, கூற்று காரணத்தை கேட்பாங்க. இதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்திய வரலாற்றில் அஷ்டதிக்கஜங்கள்னா, அஷ்டம்னா 8, என்ன எஷ்டு, அஷ்டதிக்கஜங்கள்னா 8 பேர். இந்த 8 பேர் யாருன்னா, விஜயநகர பேரரசை ஆண்ட கிருஷ்ணதேவராயருடைய அரசவையில் இருந்த 8 அறிஞர்கள், தெலுங்கு அறிஞர்கள். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வந்து அஷ்டதிக்கஜங்கள் என்றவங்க விஜயநகர பேரரசை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் அரசவையில் இருந்த 8 தெலுங்கு அறிஞர்கள். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, 1 அல்லசானி பெத்தண்ணா, 2 நந்தி திம்மண்ணா, 3 துர்காஜதி, 4 ஐயலாராஜு, 5 ராமபத்ரு, 6 மாதயகாரி மல்லண்ணா, 7 தெனாலிராமன், 8 ராமராஜ பூஷன். இதுல புகழ்பெற்றவர் யாருன்னா தெனாலிராமன். அஷ்டதிக்கஜங்கள்ல கிருஷ்ணதேவராயர் அரசவையில் அலங்கரித்த அஷ்டதிக்கஜங்கள் என்ற 8 பேர்ல புகழ்பெற்றவர் யாருன்னா தெனாலிராமன். அடுத்து வந்தீங்கன்னா அடுத்தது அஷ்டபிரதான். இதுவும் 8 தான். அஷ்டம்னாலே 8. இந்த அஷ்டம்னா 8. இது யாருன்னா 8 அமைச்சர்கள். தெளிவா புரிஞ்சுக்கணும், கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு கடைசியில சொல்றேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. இவங்க வந்து சிவாஜி அமைச்சர், மராட்டியத்தை ஆண்ட சிவாஜி அரசவையில் இருந்த 8 அமைச்சர்கள். 8 அமைச்சர்கள் பேர் பார்த்தீங்கன்னா, 1 பேஷ்வா, 2 மஜும்தார், 3 சச்சிவ், 4 நாவிஸ், 5 சேனாதிபதி, 6 துபீர், 7 நியாயாதீஸ், 8 பண்டிட்ராவ். இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கும். இப்ப பேஷ்வானா அது யாரு, அது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நிதி அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், படைத்தலைவர் அப்படின்னு வரும். அந்த படைத்தலைவர் யார் யாருன்னு ஒரு ஹிஸ்டரி இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா, இதுல சிவாஜியில நிதி அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் ராஜா தோடர்மால் என்றவர் இதுல முக்கியமானவர். இவங்களாம் வந்து 8 அமைச்சர்கள். நான் கடைசியாக சொல்றேன் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு. இது 8 அமைச்சர்கள். அடுத்தது வந்தீங்கன்னா நவரத்தினங்கள். நவனா 9, நவரத்தினங்கள் 9 பேர். இவங்க யாருன்னா குப்தர் காலத்துல, இந்தியாவின் பொற்காலம் எதுனா குப்தர்கள் காலம்தான். அந்த குப்தர் காலத்துல இரண்டாம் சந்திரகுப்தர் அவையில இருந்த 9 புலவர்கள். இவங்க யாரு? 9 புலவர்கள். அதுல 1 காளிதாசர், 2 அரிசேனர், 3 அமரசிம்ஹர், 4 தன்வந்திரி, 5 காகபாணர், 6 கண்டு, 7 வராகமிகிரர், 8 வராச்சி, 9 விட்டல் பட்டர். இவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துறையை சேர்ந்தவங்க. இப்போ காளிதாசர் வந்து சமஸ்கிருத புலவர், அரிசேனர் வந்து சமஸ்கிருத புலவர், தன்வந்திரி வந்து மருத்துவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா விட்டல் பட்டர்ன்றது மாயாஜால வித்தை காட்டுறவர். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் இருக்குது. இது அடுத்தடுத்த பதிவுல பார்ப்போம். இப்ப இதுல எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, இதெல்லாம் படிச்சு ஞாபகம் வச்சுங்க. இந்த வந்து பொருத்துகளை கேட்கறாங்க. இது அடிக்கடி வந்து பொருத்துகளை கேட்கறாங்க. எப்படின்னா குரூப் 4 லெவல்ல வந்து தலைப்பை கேட்கறாங்க. அஷ்டதிக் கஜங்கள்னா என்ன? அவங்க வந்து அஷ்டதிக் கஜங்கள்னா 8 அறிஞர்கள், அறிஞர்களா புலவர்களா அமைச்சர்களான்னு கேட்பாங்க. அது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அஷ்டதிக் கஜங்கள்னா 8 அறிஞர்கள். அவங்க யாருன்னா விஜயநகர பேரரசை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் அரசவையில் இருந்தவர்கள். அடுத்தது அஷ்டபிரதான்னா அவங்க 8 அமைச்சர்கள். இந்த 8 அமைச்சர்கள் யார் யாருன்னா இவங்க வந்து மராட்டியத்தை ஆண்ட சிவாஜி அரசவையில் இருந்த வீர சிவாஜி அரசவையில் இருந்த இந்த 8 இவங்க வந்து அமைச்சர்கள். இதுல யாரு புகழ் பெற்றவர்னா வருவாய்த்துறை அமைச்சர் ராஜா தோடர்மால் அப்படின்றது தான் இதுல வந்து வருவாய்த்துறை அமைச்சர் அப்படின்றது இதுல வந்து முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர், நவரத்தினங்கள்ன்றதுல இரண்டாம் சந்திரகுப்தர்ல இவங்க யாருன்னா 8 வந்து இவங்க வந்து புலவர்கள். இந்த புலவர்கள் 8 பேருன்றத வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதுல முக்கியமா வந்து நவரத்தினங்கள்னா அதாவது அஷ்டதிக் கஜங்கள்னா 8 அறிஞர்கள், அஷ்டபிரதானம்னா 8 அமைச்சர்கள், நவரத்தினங்கள்னா 8 புலவர்கள். இந்த டாபிக் ஞாபகம் வச்சுங்க. இதுல வந்து அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க. இது உள்ளெல்லாம் விரிவாக பார்த்துங்க. அடுத்தடுத்த பதிவில் இது வந்து விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.